சார் வணக்கம் சார். நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் புஞ்ச நிலம் சார். தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு சார். சைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெற்பயிர் வச்சுருக்காங்க. Free E B service. Site எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். கரெக்டாக உத்திரமேரூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு சார். பாருங்கள், சைட்டு பாருங்கள் சார். சைட்டு வந்து ஈவினிங் டைமில் எடுத்தேன். சா ஒரு ஆறு மணிக்கு மேலே எடுத்தேன். அதனால் சரியாக கிளாரிட்டி வரல. ஃபுல்லாக நெற்பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள். சைட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். தார் ரோட் மேலே இருக்குது சைட்டு. சைட்டு பாருங்கள் சார் எப்படி இருக்குது. ஃபுல்லாக நெற்பயிர் தான் வச்சுருக்காங்க. Free E B service. நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தோன்னா ஒரு முந்நூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வரும் சார். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டலாக வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். அதாவது ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் ப்ளஸ்ஸு ஒரு ஐம்பது சென்ட் நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்குது சார். ஸோ ஃபுல்லாக பைப்பு கனெக்ஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். பைப் பைப்பு கனெக்ஷன் பாருங்கள். நம்மளுக்கு சைட் எல்லாமே பைப்பு கனெக்ஷன் போட்டிருக்காங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் தான். ஃபுல்லாகவும் நெற்பயிர் தான் சார். கொஞ்சம் நிலம் தான். ஃபுல்லாக ரெட் சாயில் தான் சார். ஓரளவுக்கு red soil, full pure red சாயிலெல்லாம் ஓரளவுக்கு ரெட் சாயில் சார். சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாக ஃப்ரண்டேஜில் இருக்குது. ஃப்ரண்டேஜ் ஒரு முந்நூற்றம்பது நானூறு அடி வரும். நம்மளுக்கு நீட்டில் பார்த்தோன்னா ஒரு இரநூறு அடி வரும் சார். இரநூறுக்கும் நானூறு வரும் சார். எப்படியும் ஃபுல்லாகவே சைடு நம்மளுக்கு ஃப்ரண்டேஜில் தான் அமைஞ்சிருக்கு. அது வண்டி போகிறது பார்த்தீங்களா, அந்த வண்டி தான் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் தார் ரோடு.